Welcome back to our channel Guidance for Learning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 5th standard Term 1 Tamil இயல் 1 கவிதை பட்டிமன்றம் இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், நற்றமிழ். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் இ, நன்மை ப்ளஸ் தமிழ். தென் உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, வானம். தென் அறிவு ப்ளஸ் ஆயுதம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, அறிவாயுதம். புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, இகழ். வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல்? ஆன்சர் ஆப்ஷன் இ, இருள். கீழ்காணும் சொற்களை பிரித்தெழுதுக. செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ். கவியரங்கம். ஆன்சர் கவி ப்ளஸ் அரங்கம். தென் வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் ஒன், அறிவால் உயர்ந்தவர்களாக இன்சுவை யார் யாரை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் நோட்லே நோட் பண்ணுங்க. அப்துல் கலாம், தாமஸ் ஆல்வா எடிசன் ஆகியோரை அறிவில் உயர்ந்தவர்களாக இன்சுவை குறிப்பிடுகிறார். பண்பால் சிறந்தவர்களாக மதியொளி எவரையெல்லாம் குறிப்பிடுகிறார்? ஆன்சர் புத்தர், திருவள்ளுவர் போன்றோரை பண்பால் சிறந்தவர்களாக மதியொளி குறிப்பிடுகிறார். உயிர்காக்கும் நெல்லிக்கனியை யார் யாருக்கு கொடுத்தார்? ஆன்சர் உயிர்காக்கும் நெல்லிக்கனியை அதியமான் ஔவைக்கு கொடுத்தார். நடுவர் கூறிய தீர்ப்பை உன் சொந்த நடையில் கூறுக. ஆன்சர் கண்ணுக்கு இருவிழி, கல்வியின் நேர்வழி. அறிவும் பண்பும் சமமாகவே வைக்கப்படுகிறது. நமது ஐம்பொறி வழியாக பண்பையும் உலகம் முழுவதும் அறிவாகவும் வைத்து வலம் வருவோம். நல்ல வாழ்விற்கு பண்பும் அவசியம், அறிவும் அவசியம். இதுவே என் தீர்ப்பு. நெக்ஸ்ட் ஒன், ஐம்பொறிகளுள் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது, மற்ற நான்கையும் எழுதுக. ஆன்சர் கண், காது, மூக்கு, வாய், மெய். தென் தமிழை சிறப்பிக்கும் பெயர்களை பாடப்பகுதியிலிருந்து எடுத்தெழுதுக. ஆன்சர் நற்றமிழ், செந்தமிழ், முத்தமிழ் ஆகியவை தமிழை சிறப்பிக்கும் பெயர்கள் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.